அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தனிப்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தையும் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவைபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறுமோ அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலான நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணர் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்தியமார் சீனமாய் நின்றது அச சித்துத்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காசாய விடமிவார் சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை. அரசே என்பார் அகத்தியர்தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு நம்மளமான ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறோம். இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலமோகன் ஐயா, விஜயலட்சுமி அம்மா, சியாம் சுந்தர், சத்யஸ்ரீ, அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள், மகள் கலைவாணி அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் வடக்கன்குளம் நாயகம் ஸ்டோர் நிறுவனர் தெய்வநாயகம் ஐயா அவர்களின் அவர்கள் நினைவாகவும் மனைவி திருமதி பங்கஜம் அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மாக்கள் இறைவன் திருவடி நிலையில் எப்போதும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள், ஊர் வடக்கன்குளம். மற்றும் வெங்கடேஷ் ஸ்ரீ பத்மபிரியா தம்பதியர்கள் மகள் அன்சிகா ஹம்சிகா அன்சிகாவுக்கு நேற்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் அன்சிகாவுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். இங்கே இருக்கிறது பெங்களூர்ல எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் கிருஷ்ணனையா அவர்கள் பேத்தி அன்சிகாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மற்றும் கிருத்திகா அருண்குமார் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பொருள் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா வாங்க.
வாங்க அம்மா, இப்படி வெளியே வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலமோகனையா விஜயலட்சுமி அம்மா, மூத்த மகன் சியாம் சுந்தர், இளைய மருமகள் சத்யஸ்ரீ, இளைய மகன் அரவிந்த் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள், மகள் கலைவாணி குடும்பத்தார்கள் மற்றும் வடக்கன்குளம் நாயகூர் ஸ்டோர் அதிபர் தெய்வநாயகம் ஐயா அவர்கள் மனைவி திருமதி பிரபஞ்சம் அவர்கள் ஊர் வடக்கன்குளம் அன்னாரது ஆன்மாக்கள் இறைவன் திருவடி நிலையில இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் வெங்கடேஸ்வரி பத்மபிரியா தம்பதியர்களின் மகள் அன்சிகாவுக்கு நேற்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பெங்களூர் எலைட் கன் எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் கேட்டி அன்சிகாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் குழந்தைக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். நீ என்ன கேட்ட? கிருத்திகா அருண்குமார் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு வாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம். ஏம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரை சேர்ந்துருக்குமா?
இல்ல.
எந்த ஊரு? சரி, நம்ம ஆறுமுகம்.
ஒண்ணுதான் தள்ளுங்க. வெண்டைக்காய்பச்சடி ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கிடுங்க. காட்டுங்கம்மா. ஊறுகாய் வாங்கிக்கிடுங்க, ஊறுகாய் வாங்கிக்கிடுங்க.